Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
தற்பொழுது தமிழகத்தை பொறுத்த அளவிலும் சரிதான், கேரளாவை பொறுத்த அளவிலும் மழை நீடித்து வரும் நிலையில் மாணவர்கள் அதே போன்று பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள் தொடர்ச்சியாக விடுமுறையை எதிர்பார்ப்பது ஒரு வாடிக்கையாக ஒரு நிகழ்வாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த அளவில் சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஏனென்றால் ஏற்கனவே நாம் பார்க்க முடியும், தொடர்ந்து ஒரு வாரம் மழை நீடிக்கும் பொழுது மாணவர்கள் நேரடியாக சமூக வலைத்தில் சென்று அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு சார் இன்றைய விடுமுறை கிடைக்குமா என கேட்கும் ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு மாவட்ட ஆட்சியாளர்களும் பதில் சொல்லியிருக்கின்றனர். இன்றைய தினம் விடுமுறை இல்லை, நீங்கள் பள்ளிக்கு சென்று படியுங்கள், படிப்பு தான் உங்களுக்கு முக்கியம் என மாவட்ட ஆட்சியாளர்களும் அறிவுரை என்பது மேற்கொண்டிருக்கின்றனர். ஆனால் கேரளாவை பொறுத்த அளவில் ஒரு படிக்கு மேலாக சென்று அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களின் அந்த பேஜை போலித்தனமாக வடிவமைத்து இன்றைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்ததாக அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் உத்தரவிட்டது போல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் சிலர் பதிவிட்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு என்பது நேற்றைய தினம் எழுந்திருக்கிறது. குறிப்பாக மலப்புரம், கோழிக்கோடு, கோட்டயம் போன்ற மாவட்ட ஆட்சியாளர்கள் விடுமுறை வழங்காமலே இந்த நிகழ்வு நடந்திருப்பதாக அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். மாவட்ட ஆட்சியாளர்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கும் அதே போன்று மழை நேரங்களில் மக்களை பாதுகாப்பதற்காகவும் இது போன்ற விடுமுறை அறிவிப்புகளும் அதே போன்று முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளையும் தொடர்ச்சியாக மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களையும் சமூக வலைதளங்களில் பதிவிடுவது என்பது வழக்கம். ஆனால் இந்த நேரத்தில் இந்த மாணவர்களை போன்று சிலர் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியாளர்கள் விடுமுறை விடாமலே விடுமுறை அளிக்கப்பட்டதாக கூறப்பட்டு மாணவ மாணவிகளும் பள்ளிக்கு செல்ல செல்லாத ஒரு நிலையில் நேற்றைய தினம் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் கோழிக்கோடு மாவட்ட ஆட்சியாளர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதே போன்று இனி யார் யாராவது சமூக வலைதளங்களில் பதிவிட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஒவ்வொரு முறையும் மாவட்ட ஆட்சியாளர்கள் இன்றைய தினம் விடுமுறை எனதான் அறிவிப்பார்கள். ஆனால் தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கும் நிலையிலும் இன்றைய தினம் விடுமுறை நாங்கள் அறிவிக்கப்படவில்லை, மாணவ மாணவிகள் நீங்கள் பள்ளிக்கு செல்லுங்கள் என அவர்கள் தெரிவிக்கும் ஒரு நிலையும் தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றனர். நேற்றைய தினம் பொறுத்த அளவில் கோழிக்கோடு, மலப்புரம், கோட்டயம் மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்காமலே விடுமுறை அளித்ததாக கூறியதால் பல பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல நிலை ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் இன்றைய தினம் முதல் விடுமுறையாக இருந்தால் நாங்கள் இன்றைய தினம் விடுமுறை என மாவட்ட ஆட்சியாளர், குறிப்பாக வயநாடு மாவட்ட ஆட்சியாளர் இன்றைய தினம் விடுமுறை என அறிவித்திருக்கிறார். அதே வேளையில் விடுமுறை வழங்காமலும் சில மாவட்ட ஆட்சியாளர்கள் நாங்கள் விடுமுறை இன்றைய தினம் வழங்கப்படவில்லை, பள்ளி கல்லூரி மாணவர்கள் நீங்கள் நேரடியாக பள்ளிக்கு செல்ல வேண்டும் என ஒரு உத்தரவையும் போடப்பட்டிருக்கின்றனர். அதே வேளையில் போலியாக இதே போன்று சித்தரித்து சமூக வலைதளங்களில் பதிவிடுபவர்கள் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஒரு உத்தரவை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. யுவராணி.